டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு நீ நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமியில் நானூற்றி ஐம்பத்தி மூணு மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க வண்டியும் நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க இந்த சாமை ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் நானூற்றி ஐம்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு ஹெச்பி வித் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பவானியில் தாங்க இருக்குது உனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க சாமியில் நானூற்றி ஐம்பத்தி மூணு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கும்தரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு என்று நேரடியாக நீங்கள் வந்து பணி பணியை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே